இதெல்லாம் நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அதை பார்த்து ஏமாறுறோம், அதை கேட்டு ஏமாறுறோம். ஓ, இது இப்படித்தான் உண்மைதானான்னு சொல்லி.
ம்.
இதுவரைக்கும் அப்படிதான் நினைச்சிருக்கோம்.
இல்ல, அதுல இத்தனை கேள்வி இருந்ததே தெரியாதுல்ல.
புரிஞ்சுதா?
இன்னைக்கு தான் நம்மளுக்கு தெரியுது. அப்ப இவங்க தெரிஞ்சேதான், அப்ப இவங்க எழுதுனதெல்லாம் பொய்ன்னு இன்னைக்கு தானே புரியுது நம்மளுக்கு.
நான் என்ன சொல்றேன்னா, அது பொய்யோ மெய்யோ மொத்தத்தில் ஒரு கற்பனையில் உருவாக்கியிருக்கான் ஒரு கதை.
கற்பனை கதை. அதான் கற்பனை கதை தான்.
கேட்க நல்லா இருக்கு. எப்படி கேட்க நல்லா இருக்கு?
கேட்க நல்லா இருக்கு.
கேட்க நல்லா இருக்கு, படிச்சு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, அதை பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு.
படித்து பார்த்தாலும் புரிதல் இருக்கிறவங்களுக்கு அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, நல்ல ஒரு தெளிவை கொடுக்கும்.
ம்.
இப்போ மகாபாரதங்கிறத விட்டுட்டு பகவத்கீதையெல்லாம் வந்து தெளிவாக படித்தா, பகவத்கீதையை முழுமையாக புரிஞ்சு தெளிவாக படித்தாச்சுன்னா பல விஷயத்தில் அவனை ஜெயிக்க முடியாது.
ம்.
அவ்வளோ விஷயம் இருக்குது பகவத்கீதையில். ஆனால் நிறையா பேர் சொல்கிறான், நான் பகவத்கீதையை படித்தவன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறான். சரி, உன் செயல்பாடை சொல்லு அப்படின்னு பார்த்தா எல்லாமே தப்பாகவே இருக்கும். என்னையா பகவத்கீதை படித்தவங்க இவ்வளோ விஷயம் தப்பு தப்பாக சொல்கிற அப்படின்னா, பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா அதுதானே சொல்லியிருக்காரு, எதை செய்தாலும் நீ செய்ததாக கருதுன்னு தானே போட்டிருக்காரு. ஆட முட்டா பேல, நீ செய்கிறா நான் செய்கிறான்னு அதில் பிரித்து பாடுறா, நான் நீங்கிறத பிரி, உள்ளர்த்தத்தை எடு அப்படின்னா அதுக்கு விளக்கம் கொடுத்தோம்னா ஆமாம் சரியாக தான் இருக்குது. அப்போ நீ மாட்டிக்கிட்டீல்ல. மகாபாரத பௌத்துக்கத்தில் இப்படி இருக்குது அப்படின்னா, மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு இப்போ கீதை
ம்.
உபதேசம் கொடுக்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், நான் இருக்கிறேன், எல்லாம் பார்த்துக்கிறேன், எல்லாம் நான் தான் சொல்கிறாருன்னாங்க.
போட்டுவார் போட்டுவார்.
ஒரே வார்த்தையில் முடிக்கக்கூடாது, பிரித்து சொல்லு அப்படின்னு.
ம்.
எதிரில் நின்று சண்டை போடுறவனும் நானே, சாகிறவனும் நானே. எப்படி இங்கே இருந்து சண்டை செய்யின்னு சொல்றவனும் நானே, அன்பு எய்தவனும் நானே. இப்படி பார்க்கணும். அதை எல்லாம் அவன்தான் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சுருக்கக்கூடாது.
ம். ம்.
எல்லாமே நானே அப்படின்னு கொண்டு வந்துட்டி இல்லையா? அப்புறம் என்ன மையத்துக்கு இத்தனை ரதத்தை கொண்டாந்து நிறுத்துற, இத்தனை வேத்தை கொண்டாந்து நிறுத்திக்கல, நீ ஒருத்தர் நீயே இல்லை நீன்னு சொல்லிட்டீல. இந்த கேள்வி வருமா வராதா?
ம்.
எதிரில் இருந்து சண்டை போடுறவனும் நானே, இங்கிருந்து சண்டை போடுறவனும் நானே, சாகிறவனும் நானே.
அந்த கீதை உபதேசம் அர்ஜுனனுக்கு கொடுக்கறது. எதிரில் நின்று சண்டை போடுறவனும் நான் தான், அவன் கூட நின்று சண்டை போடுறவனும் நான் தான், இங்கே உன் கூட இருந்து சண்டை போடுறான் பாரு அதுவும் நான் தான். இப்போ நீ அன்புக்கு வில்ல எடுத்துட்டு நீ செய்கிறவர் அது கூட நான் தான் அப்படின்னு தான் கீதை உபதேசம் கொடுக்குறான். என்ன கேட்டால் அர்ஜுனன் அப்புறம் என்ன மயத்துக்கடா என்னையும் சண்டை போட சொல்கிறேன்னு வில்ல அவன் கையில் கொடுத்துட்டு போயிருக்கலாம்.
கண்டிப்பா.
இதுக்கு அர்த்தம் அதுதானே. எல்லாம் நானேன்னு சொல்லிட்டு தர்மத்தை மீறி இப்போ அவனை போடு கொல்லு அப்படிங்கிறான். ஆயுதம் இல்லாமல் நிராதையனை இருக்கிறவனுங்கன்னு வந்து அவன்கிட்ட உத்தமே பண்ணக்கூடாது.
போட இது பண்ணக்கூடாது.
ஆனால் இவன் என்ன சொல்கிறான், இப்போ போடுங்கிறான்,
அவங்க யுத்தத்தோட கண்டிஷனே அதுதானே. நிராகதியா இருக்கிறவன மேல இது பண்ணக்கூடாது.
தொடக்கூடாது. அப்போ அர்ஜுனன் கூட அந்த கீதை உபதேசம் என்னய்யா நிராதனையாக இருக்கிறவர் மேலே போய் நீ அன்பையே சொல்கிறியே, இது நியாயமானா? நியாயம் தர்மம்லாம் பேசாத, எப்படி இருக்குன்னு பார்த்துக்க. நியாயம் தர்மம்லாம் பேசாத, பாலகன்னு கூட பார்க்காம உன் மகனை கொன்னது அவன் தான், விடாத. எப்படி ஏத்துறான் பாரு. எல்லாம் நானேன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு பகைமையை உருவாக்கி இவனை சண்டை போட வைக்கிறான். அப்போ அந்த இடத்துல அர்ஜுனன் கூட அதை வந்து அவன் சொல்றது உண்மைன்னு எடுத்துக்கிட்டு அவனை வந்து இது பண்ணுறான். இப்போ இதெல்லாம் வந்து அந்த இதில் படித்து நம்ம பிரித்து பார்க்கும்போது இதெல்லாம் வந்து மேக்சிமம் மகாபாரதத்தும் பகவத்கீதையும் வச்சு படிக்கும்போது தான் ஓட்டை எடுக்க முடியும். நேரடியாக நீ பகவத்கீதையை படித்தாலும் புரியாது.
ஆ ரெண்டையும் படிக்கணும்.
மகாபாரதத்தை நேரம் படிச்சுன்னா எல்லாமே அதில் தான் உண்மைங்கிறது மாதிரி தான் நமக்கு தோணும். ரெண்டும் வச்சுக்கணும். இந்த பக்கத்து இது என்ன, இது இதில் என்ன வச்சுருக்கான், இதில் என்ன வச்சுருக்கான்னு பார்த்தா இந்த ஓட்டையெல்லாம் எடுத்துடலாம். புரிஞ்சதா? அதில் தான் நமக்கு வருது. அப்போ இது வந்து ஒருத்தனுடைய கற்பனை கதையை எழுதியிருக்கிறான். அப்போ நிகழ்வு இப்படி ஒன்று இருந்துச்சா அப்படின்னா இருந்திருக்காது. பார்த்தவன் எவன்?
ம்.
இந்த கேள்வி எழும்பிடுது நமக்குள்ள. அதுக்கு தான் சொன்னேன், அப்பளே கூட கேட்டேன் இல்லையா, ராமாயணம் முதல்ல வந்ததா மகாபாரதம் முதல்ல வந்ததா?
மகாபாரதம் முதல்.
மகாபாரதம் முதல்ல வந்திருந்தா ஆஞ்சநேயர் கொடி அங்கே எப்படி பறக்கும்?
ஆனா இவங்க சொல்றது அப்படித்தானே சொல்றாங்க. பாரதம் தான் முதல் வந்தது.
அதுதான்ப்பா, நீ கேட்க மாட்டேன்னு தெரியும் சொல்றது, நீ மலையாட்டிட்டு வரவன் தானே.
தெரியும். ஆ.
இப்போ இந்த மாதிரி முட்டாள்கிட்ட கேட்டானா ரைட்டியா சந்தோஷம்.
ஆனா இந்த கேள்வி ஆனா இந்த கேள்வி உண்மைதான். ராமாயணத்துக்காக வந்தவர் தான் ஆஞ்சநேயர்.
அப்போ முன்னாடி வந்த மகாபாரதத்தில் ஆஞ்சநேயர் கொடி எப்படி பறக்குது?
அவர் கொடி முன்னாடி போகக்கூடாது. எப்படி வந்துச்சு?
அப்போ அப்படி எடுத்துக்கிட்டா அப்போ ராமாயணம் தான் முன்னாடி வந்திருக்கு.
ம்.
சுந்தரகாண்டம்.
சுந்தரகாண்டம் ரெண்டுக்கும் நடுவில் கூட வந்திருக்கலாம்.
ம்.
புரியுதா நான் சொல்றது? அப்போ ராமாயணம் தான் முன்னாடி வந்திருக்கு. நீ மகாபாரதத்தை எப்படி முன்னாடி கொண்டு வர? இதெல்லாம் அந்த கேள்வி இருக்குது. அதெல்லாம் அந்த கேள்விக்கு பதில் இருக்கானா? இல்லை.
ம்.
தேடுனா இல்லை.
பதில் இல்ல.
இப்போ நம்ம சொல்கிறோம் ஆன்மீகத்தை தேடு. எங்கே தேட சொல்கிறோம்? வெளியில் தேடாத, அகத்தில் தேடுங்கிறோம்.
அகத்துக்குள்ள.
அகத்துக்குள்ளே தேடினா தான் உனக்கு அது கிடைக்கும், வெளியில் தேடினா கிடைக்காது.
ம்.
சொல்கிறோம்ல நம்ம.
ஆமா சாமி.
அப்படி ஒரு இதை கொடுக்கணும்ல.
நிச்சயமா.
இந்த விஷயம் நெசந்தான், இதுக்குள்ளே நீ தேடி புடி அப்படின்னு சொன்னால் நான் இப்போ என்னைய மாதிரி ஆள் தேடிடுவேன், பாடுறா விட்றா பார்ப்போம்னு. புரிஞ்சதா? ஒரே ஒரு நபர் ஒரு சின்ன உதாரணம் கொடுத்தாரு. சாமிக்கிட்ட பயிற்சி இருக்கும்போது சில கேள்விகள் கேட்டிருக்கேன், சாமிக்கிட்ட இதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அவர் ஒரே வார்த்தையாக சில சாமி நிறைய இதெல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் எந்த காலத்து மனுஷன் அப்படின்னு கேட்டால், அதை தெரிஞ்சு நீங்கள் என்னடா செய்ய போறீங்கன்னாரு. சாமி இப்படியெல்லாம் கேட்காங்க, உங்கள் சாமி எந்த காலம்னு உங்களுக்கு தெரியுமாலாம் கேட்காங்க, நாங்கள் பதில் செய்ய தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம்னா, போடா போடா நான் வட்ட எழுத்துக்காரன்டா அப்படின்ட்டு போயிட்டாரு. எப்படி
வட்ட எழுத்து.
வட்டெழு
வட்ட எழுத்துக்காரன்டா அப்படின்ட்டு போயிட்டாரு.
வட்ட எழுத்து.
கோடிட்டு காமிச்சிட்டாரு.
ஆ.
வட்ட எழுத்துக்காரனா அப்படின்னா எங்க அது, எங்க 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 எங்கன்னு போகும்போது பார்த்தா திருமூலர்கிட்ட போய் நிற்கிது. வட்ட. அப்போ அவர் அந்த காலத்தில் எழுத்து வந்து வட்ட வட்டமாக தான், ரவுண்ட் ரவுண்டாக தான் இருந்திருக்கு.
வட்ட வட்டமா எழுதுறது. ஆ.
அதான் நான் வட்ட எழுத்துக்காரன்டா, வட்ட எழுத்துக்காரன்டான்ட்டு போயிட்டாரு. புரிஞ்சதா? அப்படி ஒரு இது கிடைச்சாதான் அதை நம்ம கண்டுபிடிக்க முடியும்,
ம்.
அந்த தேடுதல் எடுக்க முடியும். தேடுதல் எடுக்கும்போது அப்போ எங்கேருந்து உதயமாயிருக்காரு? சரி, திருமூலர் தான் இவர், இவர் தான் திருமூலர், ரைட். சரி, திருமூலர் அப்படி அவர் எப்படி இத்தனை காலம் கழிச்சு வந்து பாம்பாட்டிக்கு எப்படி குருவா வந்தார்?
ம்.
இந்த கேள்வி போறக்கு.
பாம்பாட்டி சித்தருக்கு திருமூலர் தான் குருநாதர்.
திருமூலர் தான் குருவா வர்றாரு, ஞானத்தை கொடுக்கறதுக்கு அவர் தான் வர்றாரு. இது எப்படா நடக்குது அப்படின்னு பார்த்தா என்ன வருது? ஆன்மா ரீதியான பல ரூபங்களை எடுக்க முடியும் அவங்களால.
ம்.
ம். அந்த மாதிரி.
திருமூலர் வந்து ஆன்மா ரீதியா பயணிக்கிறாரு. இவர் அதே திருமூலர் சரீரத்தை எடுத்துட்டாரு. எப்படி சொல்றது புரியுதா? அதே திருமூலர் பாம்பாட்டியா சரீரம் ஆயிட்டாரு,
ம்.
சரீரமா எடுத்தாரு.
சரீர பிறவிக்கு வந்துட்டாரு.
ம்.
திருமூலர் சரீரம் எடுக்கல, ஆன்மாவை பயணம் பண்றாரு.
புரியுதா நான் சொல்றது?
அவரே திருமூலரே பாம்பாட்டி சித்தரா சரீர ரூபத்துக்கும் வந்துட்டாரு.
ஆமா,
ஆனா ஆன்மா ரீதியாவும் இருக்காரு.
ஆன்மா ரீதியா இருந்து.
இருக்காரு.
ஆமா.
அப்ப இந்த ஆன்மாவுக்கு அழிவு இல்லை, உடம்புக்கு தான் அழிவு.
அழிவு.
அந்த இடத்துக்கு இது வருது.
ஆமா. அப்போ அவர் ஆன்மா ரீதியா வந்து தான் இவருக்கு குருவா வர்றாரு. ஆன்மா நினைச்சா மறுபடியும் சரீரத்தை காட்டலாம்.
காட்டலாம்.
இவ்வளவு இத்தனை நிமிஷத்துக்குன்னு இருக்கு.
ம் ம் ம்
ம்.
அந்த டயத்தை புதருக்குள்ள இருந்து வயசானவ மாதிரி ஒரு குரலை கொடுத்து, யார் யா இந்த நேரத்தில் இந்த புதருக்குள்ளே இருக்கன்னா சிரிச்சுக்கிட்டே வெளியே வந்து, அட போடா பைத்தியக்காரா, கண்ணுக்கு தெரிஞ்சதை போய் அவங்க ஜீவனை போய் உயிர் பலியுமா வந்து பலி கொடுத்துக்கிட்டு இருக்கிற, உனக்குள்ளே இருக்கிற பாம்பை தேடுற, அதில் இருக்கிற பெரிய ரத்தினம் அப்படின்ட்டு போயிட்டார்.
கொண்டு வராரு.
எப்படி தேடுறது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ செய்வி வழி மந்திரத்தை கொடுக்குறாரு. இப்படி தேடு, இந்தா எங்கே உட்காருது, நீ எங்கன்னு உனக்கு உட்கார தோணுது அங்கே உட்காந்துக்கன்றாரு. அங்கனக்குள்ளே ஒரு மரத்து செடியில் உட்காந்துடுறாரு. அது என்ன மரம்னு கூட அவருக்கு தெரியாது உட்கார்றது.
தெரியாது.
ஆனால் அந்த மரம், அவர் உட்கார்ந்த மரம் போதி மரம்.
ம் ம் ம்.
அவருக்கு இதுதான் போதி மரம்னு கூட அப்போ தெரியாது.
தெரியாது.
அப்போ ஞானத்தை கொடுக்கணும்னு ஒருத்தன் முடிவு பண்ணி வந்துட்டான்னா அதுக்கான இடத்தையும் தேர்வு பண்ணி கொடுத்துட்டு போயிடுறான்.
கரெக்டாக கொடுத்துட்றாங்க. போதி மரங்கிறது போதிக்கிறதுக்கு உண்டானது தான். இவரும் அவருக்கு குருவாக இருக்கார்.
புரிஞ்சதா? ஞானத்தை கொடுக்கணும்னு ஒருத்தன் வந்துட்டான்னா அதுக்கான இடம் அப்ப என்ன? இவன் தான் மறுப்பு வரல இல்லை. அப்ப ரைட், நீ சொல்லிட்டப்பா, நான் செய்யல, எனக்குள்ள இருக்கிற பாம்பை தேட சொல்லிட்டேன், அந்த பாம்பை தேடி பிடிச்சா ரத்தினம் உனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டேன், உலக அளவுல புகழக்கூடிய ரத்தினம் உனக்கு கிடைக்கும்டா, போடா அதை தேடுறான்ட்டாங்க. இது காசு தானே. முத தேடினது பாம்புல ரத்தினம் இருந்தா விற்கலாம், வியாபாரிகள் கொடுத்த பணம் கிடைக்கும்னு தேடினது.
ஆமாம்,
உலகமே நம்மளை புகழும்னா இதை விடக்கூடாதுதான். அப்ப எனக்கு சொல்லிக் கொடு, நான் எப்படி தேடுறது சொல்லி கொடுத்துட்டான். புரிஞ்சதா? உக்காந்துட்டான். பல காலம் உட்காந்தான், தேடினான், பிடிச்சான். அதுக்கப்புறம் கேட்டுக்க, அவ்வளோதான். ஒரு விஷயத்தை பிடிச்சாச்சுன்னா அப்புறம் ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு தொட்டு பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். பல சித்துக்களை கண்டறிஞ்சார், பல வடிவங்களை எடுத்தார், நடைமுறைப்படுத்தினார். பாம்பாட்டின்னு ஒரு பெரிய, அவர் சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த தேசமே பாம்பாட்டின்னு அன்னைக்கு என்னன்னு தெரியுங்கிறது மாதிரி ஒரு இடத்துக்குள்ளே போய்.
வந்துருச்சு.
புரிஞ்சுதா? அந்த காலங்கள் முடியுது. அப்போ அவர் அதே திருமூலர் நிறைவு ஆகும்போது உதய ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க.
நிறைவுல.
ரெண்டு பேரும் மறுபடியும் சந்திக்கிறாங்க. அப்போ இவர் கேட்குறாரு, என்னோட அத்தியாயம் இதோடையா, இதோட தீர்வான்னு கேட்குறாரு. இல்லை. எப்படி?
இல்ல.
இந்த பூமி இருக்கும் வரை, வானம் இருக்கும் வரை, கதிரவன் உதயமாகும் காலம் வரை நீ உதயமாகுவாய். இது சாமிக்கு திருமூலர் கொடுத்த வாக்கு.
உதயமாகுவாய் போ அப்படின்ட்டு போயிட்டாரு. இதை நாங்கள் சாமிகிட்ட கேட்டோம், எவ்வளோ காலம் சாமின்னு கூட கேட்டோம். இதே தான் அவர் சொன்னார். அது எப்படி சாமி சொல்கிறீங்கன்னு. அதை கொடுத்தவன் இதுவும் அவன் தாண்டா கொடுத்துட்டு போனான். எப்படி
ம்.
அந்த மரத்துக்கடியில் உட்கார சொல்லிட்டு போனான்ல, அவன் தாண்டா இதுவும் கொடுத்துட்டு போயிருக்கான். அதனால நான் எனக்கு அழிவே இல்லைடா, அழிவை நான் தேடலைடான்ட்டார். அழிவை தேடலை, மறைவே நான் தேடலை, நான் வந்துக்கிட்டே இருப்பேன்டா. இதெல்லாம் என்னைக்கு இல்லாமல் போகுதோ அன்னைக்கு நான் இருக்க மாட்டேன்.
இப்போ போகிற வந்து போக சித்தர்.
ம்.